இதாங்க மூக்கற்றை மூலிகை செடி. இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குது. பெரிய கொடியாக ஒரே செடி வேறு தான் பெரிய கொடியாக ஓடிட்டு இருக்கு பாருங்கள். எவ்வளோ பெரிய நீட்டாக கொடியாக ஓடிட்டு இருக்கு. இது வந்து இதில் உடம்புக்கு தேவையான சத்து அத்தனையுமே இந்த கீரையில் இருக்குது. இந்த கீரை வந்து மூக்கற்றை கீரைன்னு பேர் சொல்லுவாங்க. மூலிகை செடி தான், மூலிகை சம்மந்தப்பட்ட செடி இது. இது வந்து பல விதமான நன்மைகள் இதில் நிறைஞ்சிருக்கு. இது வந்து இந்த வேறு கொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா க்ளீனாக கேட்டு ஒரு ஜீரகம் போட்டு ஒரு சூப் போல் போட்டு குடிச்சோம்னா இந்த கிட்னியில் உள்ள கல்லெல்லாம் க்ளீனாக கரையுன்னு சொல்லுவாங்க. இந்த கிட்னியில் உள்ள கல்லுக்கு கிட்னி வந்து சுத்தப்படுத்தும். பல விதமான நன்மை நிறைய நிறைஞ்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ பெருசுக்கு பார்த்தீங்களா, பெரிய செடியாக வளர்ந்துட்டு இருக்கு. இது நம்ம கீரை பருப்பு கடையலாம், கூட்டு செய்யலாம், பல விதமான ரெசிபி செய்யலாம். பெருசாக பாருங்க எவ்வளோ நீட்டு அவ்வளோ நீட்டு இப்போ பெருசாக வந்துருக்கு பாருங்கள். ஓகே, இது வந்து மருத்துவம் நிறைய இருக்குது. கிட்னி கல் வந்து சு சுத்தமாக கல் கரைஞ்சி வெளியே வந்துடும். அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இந்த கல் இருக்குது. ஓகே வஸ் வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இது வந்து நம்ம பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். கீரை போல் கடையலாம், ஒரு கூட்டு செய்யலாம், பொரியல் செய்யலாம், பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். வந்து கிட்னியில் உள்ள கல்லுக்கு முக்கியமான ஒரு மூலிகை செடி. கிட்னி கல்லை வந்து இந்த நம்ம வந்து ஒரு கஷாயம் போட்டு குடிக்கும்போது அந்த வேர் கொடி எல்லாத்தையும் சேர்த்து க்ளீனாக கழுவிட்டு கஷாயம் போட்டு குடிக்கும்போது உங்களுக்கு சூப்பராக பெனிஃபிட்ஸ் ஒர்க் ஆகுங்க. வந்து இனவிருத்திக்கும் ரொம்ப நல்லது. குழந்தை இல்லாதவர்களுக்கு இனவிருத்திக்கு ரொம்ப நல்லது. இதை சாப்பிடும்போது குழந்தை பாக்கியமும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. பல விதமான நன்மைகள் இருக்குங்க. ஓகேங்களா? மூக்கிரட்டை மூலிகை செடி எவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்களா? இதில் எவ்வளோ பெருசுக்கு பாருங்க, ரொம்ப பெருசாக கிரீட்டாக வளர்ந்து வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த கீரையில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகே வீடியோ பிடிச்சா லைக் செய்ய. மூக்கட்டை மூலிகை செடி பல விதமான நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. கிட்னியில் உள்ள கல்லாம் க்ளீனாக அது இப்போ சாப்பிட சாப்பிட க்ளீனாக கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும். வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். ஓகேங்களா?